ஹாய், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning. கொஞ்சம் விசேஷ வீட்டில் பேசி கொஞ்சம் தொண்டை சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அனைவருக்கும் குட் மார்னிங். இன்றைய பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக அமையட்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போது டீ போடலாம். பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பொ இன்றைய வேலையை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, டீயை பால் அடுப்பில் வச்சாச்சு. பால் வந்து நேற்றே காய்ச்சிட்டேன். நைட்டு காய்ச்சி வைக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே அப்படியே டீ போட்டுக்கலாம். நைட் நைட்டு பால் வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டுருவோம். பால் அடுப்பில் வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் சுட்ட உடனே என்ன பண்ணேன், டீ தூளை போட்டேன். டீ தூள் போட்டு டீ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உலைய வச்சுருவோம். அந்த அடுப்பில் உலைய வச்சாச்சு. அதுக்கப்புறமா அதாவது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும் உறவுகளை. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து வீடு பால் காய்ச்சினோம் ஒன்றாந்தேதி. அதனால தான் கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் வீடியோ போட முடியல. அதனால தான் கோச்சிக்காதீங்க. இப்போ வந்து அடுத்தது நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஜாமான் அள்ளிடுவோம். அங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வீடியோ வராது, கோச்சிக்காதீங்க. எல்லாம் முடித்ததுக்கப்புறம் ரெகுலராக வர ஆரம்பிச்சிரும் மக்களே. அதை தகவலை உங்கள்கிட்ட சொல்லிடணும். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். என்னுடைய வீடியோ எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து கொஞ்சம் வீடு பால் காய்ச்சிறது, வீடு செட் பண்ணுறதுனால கொஞ்சம் டிலே ஆகி போட்டுறேன் ரெண்டு மூணு நாள் இப்படி. ஓகேங்களா? யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ பாருங்கள். அடுத்து குழம்பு என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சு கேரட்டு நல்லா சிக்கன் பொடி போட்டு பெரட்டி நல்லா அதுக்கேற்ற மாதிரி காரமாக வச்சாச்சு. காலை டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசையும் தக்காளி சட்னி தான் மக்களே. தோசை சக்காளி தக்காளி சட்னி காலை டிஃபனு. மதியானம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், கேரட் பொரியல். இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். நம்ம கிச்சனில் இன்றைக்கி சமையல் இது தான். பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ட்விஸ்ட்டு வச்சுப்புட்டேன் கிச்சனில். அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலிண்டரை ஆன் பண்ணாமையே நான் பாட்டுக்கு ரெகுலேட்டரை டொக்கு டொக்குன்னு அடிக்கிறேன் மக்களே. நைட்டு வந்து ரெகுலேட்டரை நான் வந்து கீழே அமர்த்தி வச்சுருவேன் கேஸை. அதை பார்க்காமே நான் அடிக்கிறேன் பார்த்துக்கோங்க.
எந்திரிச்சு வந்தோடனே ஒரு காமெடி. ஓகே, கேரட் வறுவல் பாருங்கள், நல்லாயிருக்கா? சாப்பிட்டா தானே மக்களே தெரியும் அப்படின்னு. சாப்பிட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுன்றீங்களா? ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். சரிப்பா, நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். கொஞ்சம் வீடு செட் பண்ணுறது, இந்த பால் காய்ச்சறதுனால கொஞ்சம் ரெண்டு நாள் மூணு நாள் விட்டு விட்டு போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மார்கழி ஒன்றுலேருந்து அங்கிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். தொடர்ந்து பாருங்கள். சொந்த வீட்டுக்கு போயாச்சு, இனிமேல் வீடியோ இன்னும் சூப்பராக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப். ராஜா மலர் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். பாய்.